Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா Sambar Sadam. இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய Sambar Sadam ரொம்ப ருசியாக இருக்கக்கூடியது, அதே சமயம் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் பண்ண போகிறோம். முதல்ல நான் பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசியும் இதில் அரை டம்ளர் துவரம் பருப்பும் ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சுருக்கேன். முதல்ல இதை வேக வச்சிடலாம். இப்போ குக்கரில் போட்டுடலாம். இந்த டம்ளரில் தான் நம்ம வந்து அரிசி அளந்து வச்சுருந்தோம். அதில் தான் இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். இதில் ஒரு கிளாஸ் அரிசி சேர்த்ததுனால நான் இவ்வளோ 5லேருந்து ஒரு 6 கிளாஸ் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து குலைவாக வேகணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஊற்றிடலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 6 போல் பூண்டு பல் சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். அவ்வளோதான். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கரில் பார்த்தீங்கன்னா 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு பக்கமாக கடாயை வச்சுட்டு தாளித்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். Sambar Sadam தாளிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்னென்ன காய் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டை இது போல் சின்ன பீஸாக வெட்டி வச்சுருக்கேன். அதே போல் முருங்கைக்காயும் ஒரு முருங்கைக்காய், 2 அவரைக்காய், அதே போல் பீன்ஸும் பார்த்தீங்கன்னா 2, கத்தரிக்காயும் 2 எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 போல் முழுசாகவே உரிச்சு எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக ஒரு பெரிய வெங்காயத்தை அதை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து இத்தனை காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான காய் வீட்டில் ஒரு காய் 2 காய் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இல்லை நீ ஏதாவது ஒரு காய் இருக்கா அப்போ கூட நீங்கள் Sambar Sadam பண்ணிக்கலாம். காய் எவ்வளோ போடணும் அப்படிங்கிறது வந்து நம்ம விருப்பத்தை பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் காய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எண்ணெயும் காஞ்சிருச்சு, தாளித்து விட்டுறலாம். கொஞ்சம் கடுகுளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். அடுத்து காய்ங்கெல்லாம் சேர்த்துடலாம். அடுத்து தக்காளி 2, இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த தக்காளி இதெல்லாம் ஓரளவுக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு காயும் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்த்துட்டு அதை கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ இதில் தண்ணி சேர்த்துருவோம்.
குழம்புக்கு தேவையான உப்பு. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போ குழம்பு நம்ம வந்து ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கோம். இல்லை இதில் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம சாதத்துக்கு தனியாக வெள்ளை சாப்பாடு வச்சுட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வேளை அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் தனியாக எடுத்து வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அதே போல் நீங்கள் மசால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அது தனியாக ஒரு குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு இதை லஞ்சுக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த குழம்புல ரெண்டு விதமாக செய்யலாம். சாம்பார் சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கார குழம்பா தனியாக சாப்பாட்லேயே ஊற்றியும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ இது நல்லா காயெல்லாம் வேகட்டும். கடைசியில் நம்ம வந்து புளி ஊற்றிக்கலாம். காய் வேகிறதுக்கு முன்னாடி புளி ஊற்றினோம்னா என்ன ஆகும்னா கத்திரிக்காய் வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி வேகாமல் போயிடும். அது மாதிரி எல்லா காய்களுமே அப்படி தான். புளி முன்னாடியே ஊற்றிட்டா வேகாது. அதனால் அது வெந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். பார்த்தீங்கன்னா காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இதில் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். பாருங்கள், இப்போ நம்ம ரைஸ் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது எவ்வளோ சூப்பராக நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி கரண்டியை விட்டு இந்த மாதிரி கலந்துட்டோம்னா இன்னும் நல்லா குழைவாயிரும். புளி ஊற்றுனதுக்கப்புறமா இன்னும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்க போகிற நேரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் தூவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அது குழம்பு அதில் ஊற்றிட்டு நம்ம வந்து கலந்துடலாம். கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து சாதத்தில் ஊற்றிடலாம். பாருங்கள், இதில் ஒரு டம்ளர் அரிசி, அப்புறமா அரை டம்ளர் பருப்பே பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் நிறைய வந்திருக்கு. அதனால் எப்பயுமே இந்த மாதிரி ஒரே மாதிரி போட்டு ஒரே இதாக போட்டு குக்கரில் வேக வைக்கிறதெல்லாம் கம்மி. அந்த பருப்பு கூடையெல்லாம் சேர்த்து போடுறதெல்லாம் இந்த பொங்கல் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பருப்பு சாதம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்மியாக அரிசி போட்டு தான் நம்ம செய்யணும். இல்லைன்னா நிறைய வந்துடும். நமக்கு அளவுக்கு அதிகமாக ஆயிடுச்சுன்னா வீணாக போயிடும் இல்லையா. அதனால் பார்த்துட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், கலந்தாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு வேணும்னா முந்திரி பருப்பு இதெல்லாம் நெய்யில் வறுத்து முந்திரி பருப்பு போடுறதுனா போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் யாருமே நெய்யெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்ற முந்திரி பருப்புமே யாருமே இதில் போட்டால் சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட்டாக தூக்கி தான் வைப்பாங்க. அதனால நான் வந்து இதில் முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து கொட்டல. உங்களுக்கு இதுக்கு மேலே கொஞ்சம் கடாயில் நெய்யோ இல்லை எண்ணெயோ விட்டு முந்திரி பருப்பு வறுத்து இது மேலே போட்டுக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அருமையான Sambar Sadam ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் தான் பொரிச்சுக்க போகிறேன்.